ஜெய் சீதாராம். வடுவூர் வடபாதையில் நடுத்தருவில் கைலமிட்டு வயரா சேர்ந்த காமாட்சி அம்மன் கோயிலில் இன்றைக்கி ராமாயணம் படிக்க வந்திருக்கோம். ஆஞ்சநேயர் வருவார்னு அவருக்காக வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கி வந்து எல்லாம் வச்சுருக்குறோம். இவங்க ராம கதையை கேட்கறதுக்காக உட்காந்துருக்காங்க. ஜெய் சீதாராம் சொல்லுங்கள். ரா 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 சொல்லு. ரா. இதான் ராமா பத்தியெல்லாம் அழகா ராமான்னு அவர் சொன்னது. ம் இன்னைக்கு ராமாயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிச்சுன்னா நம்ம இறைவன்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் போய் அடைய முடியாது. இறைவனை விட்டு வெளியில் போயிடுவோம். நிறைய இப்போ கிருஷ்ணர்கிட்ட வந்து குந்தி தேவி கேட்குது, அத்தை அத்தை உனக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்குது. அப்போ வந்து எனக்கு ஒன்றும் வேணாம், நிறைய கஷ்டத்தை கொடு கிருஷ்ணா அப்படின்னு. ஏன் கஷ்டம் வந்தால் தானே நான் உன்னை நினைக்கிறேன், கஷ்டம் வராதப்போ நான் உன்னை நினைக்கிறது இல்லையா. அது மாதிரி நமக்கு பிரச்சனைகள், துன்பங்கள், ஏமாற்றங்கள், விரோதங்கள், மனக்குமுறல்கள் எல்லாத்து எல்லாம் நமக்கு நாலா சைடும் இதெல்லாம் வந்து தாக்குறதுனால தான் இதெல்லாம் மீறி நம்ம பகவானை போய் இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லை, எந்த துன்பமும் இல்லை, எந்த இது இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்ல ஒய்ஃபு, நல்ல பிள்ளைகள், நல்ல அப்பா அம்மா, நல்ல உற்றார் உறவினர், இதெல்லாம் நல்லபடியாக ஒரு மனுஷனுக்கு கிடச்சிச்சின்னு வச்சிங்களேன், அந்த பரம்பொருளை நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்காக குறையெல்லாம் சொல்லலை, அது மாதிரி கிடைக்கக்கூடாது இல்லை, அது கிடைக்கணும் தான், அதுவே மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். அது மாதிரி கிடைக்கிறதெல்லாம் அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த இறைவன் நோக்கி போகிற அந்த அந்த ரூட்டு கிடைக்காது. நல்ல ஒய்ஃபு, தங்கம் தாங்காமல் தாங்குகிற ஒய்ஃபு, உள்ள நம்ம அப்பா தான் முக்கியம்னு நினச்சிங்கிற ஒரு அப்பா, அப்படியெல்லாம் கிடைக்கும்போது என்ன ஆகும், அவங்க மேலே பாசம் நமக்கு அதிகமாக வந்துடும். அவங்கள சுற்றியே தான் நினப்பு வந்துக்கிட்டே இருக்கும், அவங்கள சுற்றியே தான் இருக்கும். அப்போ இறைவனை நோக்கி அந்த எண்ணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். இதெல்லாம் இல்லாமல் குத்துற மாதிரி ஒய்ஃபு, மொத்துற மாதிரி புள்ள, எதுக்கெடுத்தாலும் இருட்டடி பண்ணுறா ஐயப்பன், உற்றார் உறவினரெல்லாம் நான் ஒத்துழைப்பு இல்லாமல் எல்லாம் கடை ஒரு மனுஷனுக்கு கிடச்சிச்சின்னா ஈஸியாக இறைவனை அடைஞ்சிடலாம். எல்லாம் சேர்ந்து அவனை ஒரு படிப்பாளி ஆக்கிறோம். எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு அடித்து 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 ஒரு வைரம் வாஞ்ச கட்டையாக வலிமையான இறைவன்கிட்ட போகிற வலிமையான ஒரு இதை அவனுக்கு கொடுத்துடணும், கட்டமைப்பு கொடுத்துடணும். இருக்காமல் பகவானை பிடிச்சிக்கலாம். மற்றது தான் டார்ச்சர் ஆகி ஏ அப்பா போதும்டா சாமி, பகவான் தான் எனக்கு போதும் அப்பா, போதும்டாப்பா, என்னை அழைச்சிக்கடாப்பா, என்னை பார்த்து நல்வழி பரம்பொருளே அப்படின்னு அப்படின்னு இறுக்கமாக பிடிச்சிக்கிறது. இது ஒரு வகையான மோட்சம். மோட்சத்தில் நிறையா இருக்குது. முக்தி பெறதுல ஒரு வகையான முக்தியெல்லாம் கிடையாது, பல வகையான முக்தி இருக்குது. சக்தியை மேல் எழுப்பி முக்தி பெறுறது ஒரு வகை ஒரு வகை சக்தியை கீழே இறக்கி முக்தி பெறுறது ஒரு வகை. சக்தியை கீழே இறக்கி முக்தி பெறுறது அப்படின்னா கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டியெல்லாம் பெற்று அதுக்கெல்லாம் நிறைய நல்லது செஞ்சு அதை அற வழியில் வளர்த்து எல்லாருக்கும் நன்னடத்தையாக வாழ்ந்து அறத்தோடு நடந்து சத்தியம் தர்மத்தை கடைபிடிச்சி யார் மனசையும் புண்படாமல் தானும் வாழ்ந்து அடுத்தவங்களையும் வாழ வச்சு எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு நம்மளும் சந்தோஷமாக இருந்து அப்பா நான் வந்த வேலை எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு பெறுறது அது ஒரு வகை முக்தி. இதெல்லாம் அமையாமல் வித்து கொண்ட மாதிரி அலைஞ்சி அங்கே திரிஞ்சு இங்கே திரிஞ்சு அங்கங்கே மரத்துக்கு மரத்துக்கு ராமா ராமான்னு எழுதி உருண்டு பிறண்டு கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு அங்கே கிடக்கிற சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டு இங்கே கிடக்கிற சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டு லூசு தனமாக அப்படியே அலைஞ்சி இறைவனையே எனி டைமும் பரம்பொருளையே நினச்சி பித்து கொண்டவனாக அலைஞ்சி பகவானை அடையிறது இது பித்தர் நிலை. அது ஒரு வகை மோட்சம். கடுமையாக விரதங்களை பிடிச்சி தவம் இருந்து சாப்பிடாம மூச்சடக்கி அப்படியெல்லாம் ஏற்றி இறக்கி குண்டலினி அங்கே கொண்டு ஏற்றுறது, இங்கே கொண்டு இறக்குறது, இந்த சக்கரத்தில் கொண்டு வைக்கிறது, இந்த சக்கரத்தில் கொண்டு வைக்கிறது, இந்த சக்கரத்தில் கொண்டு வைக்கிறது, அப்புறம் இந்த சக்கரத்தில் கொண்டு வைக்கிறது, அப்புறம் நேராக ஆக்னிக்கு கொண்டுட்டு போகிறது, துரியத்துக்கு கொண்டுட்டு போகிறது, சுவிச்சானது கொண்டு போகிறது, மூலாதாரத்துக்கு கொண்டுட்டு போகிறது, இப்படியெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி அதை ஒரு முக்தி நிலை கொண்டு அப்படி இறைவனை போய் அடையிறது, அது ஒரு வகை மோட்சம். இந்த மாதிரி பலவிதமான மோட்சங்கள் இருக்குது. அதில் நமக்கு இறைவன் பலவிதமான மனிதன் ம மதம் இருக்குது, பலவிதமான மனிதர்கள் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அதை அதை கடைபிடிச்சி இறைவன்கிட்ட எப்படியோ ஒரு நாள் போய் சேர்ந்துருவோம். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. அதில் முன்ன பின்ன அவ்வளோதான். அதனால் சகிப்புத்தன்மையை நிறையா வளர்த்துக்கிட்டு ராமாயணம் மகாபாரதம்லாம் படிக்கிறது எதுக்கு? எப்போதுமே நிறையா அந்த மதவாதிகள் மதவாதிகள் கிடையாது, மத வியாதிகள் தான். எப்படி சொல்கிறதுன்னா, ராமாயணத்தை பிடிச்சி அவன் அந்த குறை செஞ்சான், இவன் இந்த குறைய செஞ்சான், ராமையா அங்கே வில்லு மறைஞ்சிருந்து அடித்தான், ஏன் சீதை போய் போய் ராவணனை போய் இப்படி பண்ணான் அப்படி இப்படின்னு டா தர்க்கம் பண்ணுறவங்களுக்கு மத்தியில் ராமாயணத்தில் சொல்கிற அந்த நல்ல விஷயங்களை நூறு ஒரு மனுஷனுக்கு பத்து உதவிகள் செஞ்சு கடைசியாக ஒரு சின்ன ஒரு தவறு செஞ்சோம்னா அதை தான் தூக்கி வச்சுட்டு நிற்பாங்க. அந்த பத்து உதவி செஞ்சாங்கல்ல, அது அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அது மாதிரி ராமாயணத்தில் நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதை கடைபிடிச்சி வாழ்க்கையில் முன்னேறி அவங்க வாழ்க்கையை செம்மையாக ஆக்கிறதுக்கான வழியை தேட மாட்டாங்க. அதை விட்டு விட்டு ராமர் ஏன் அங்கே போனார், ஏன் இங்கே குத்துனார், ஏன் இங்கே நிமித்துனார் அப்படின்னு அதை குறை சொல்கிறதையே தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதில் குறை சொல்கிறவன் கடைசி வரைக்கும் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். அவன் வாழ்க்கையில் குறை சொல்லிக்கிட்டு இப்படியே கிடக்க வேண்டியதுதான். எவ்வளோ கெட்ட விஷயத்துலையும் ஒரு நல்ல விஷயம் இருக்குதான்னு தேடி கண்டுபிடிச்சி அந்த நல்ல விஷயத்தை பிடிச்சி அதில் எப்படி ஏறி ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவன் தான் இந்த கதையெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். ராமாயணமோ மகாபாரதமோ இதிகாசமோ பைபிளோ குரானோ எதை எடுத்துக்கிட்டாலும் அதில் குறை கண்டு கண்டுபிடிக்கிற ப பைபிள் எடுத்துங்க, குரானை எடுத்துங்க, நபிகள் நாயகம் எடுத்துங்க, எந்த முனிவர்கள் எழுத்தின இயற்கையை எழுதி எழுதின அந்த பாசுரமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிச்சி அதை தேடி அதை குறை சொல்கிறதுக்கு தான் மனசு போகுதுங்கிற ஒரு மனிதனால் அவன் அது கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கணும். அதை விட்டு அவன் வெளில வர முடியாது, இறைவனை அடைய முடியாது. இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குமா, அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குமா, அந்த நல்ல விஷயத்தை பிடிச்சி எப்படி கொண்டுட்டு போகலாம் எப்படின்னு அதில் உள்ள நல்ல விஷயங்களையெல்லாம் பார்த்து தேடி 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 கண்டுபிடிச்சி இறைவனோட பாதத்தை எப்படி அடையலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் பகவானை போய் அடைய முடியும். இறைவனை உண்மையாக அடையணும்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்தையும் குறை சொல்ல மாட்டாங்க, யாரையும் தர்க்கத்தில் போய் ஈடுபட மாட்டாங்க, ஒதுங்கி போகாவங்க, யார் மனசும் புண்படுற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. இது பெருசு அது பெருசு, நான் பெருசு நீ பெருசு, என் மதம் பெருசு உன் மதம் பெருசு, நீ இந்த வாழ்ந்த தாழ்ந்தவன் நீ உயர்ந்தவன், இப்படி அந்த பே பாகுபாடே உங்களுக்கு கிடையாது. உண்மையான பக்தர்கள் சொல்கிறேன். நான் உண்மையான இப்போ நான் உண்மையான நான் ராம பக்தன்னா எனக்கு ஜாதி மதம் இனம் கருப்பு சிவப்பு குள்ளை நெட்டை இந்த மாதிரி பாகுபாடெல்லாம் எதுவுமே தெரியாது. அப்படியெல்லாம் நான் எதிர்பார்த்தா நான் உண்மையான ராம பக்தன் கிடையாது. எனக்கு ராமபெருமானுடைய பாதம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு என் மைண்டுக்குள்ளே வந்துட்டுனா எல்லாமே எனக்கு ஒன்று தான். அல்லா கோயிலுக்கு போனாலும் அவரே எனக்கு ராமர், இயேசுநாதர் கோயிலுக்கு போனாலும் அவரே எனக்கு ராமர், மாரியம்மா கோயிலுக்கு போனாலும் அதுவே எனக்கு ராமர். எல்லாமே என் க என் மைண்டு ஃபுல்லாக எல்லாமே ராமர் கண், என் கண்ணுக்கு ராமர் தான் எல்லாமே தெரிகிற மாதிரி. இங்கே இருக்கிறது பார்க்குறது நிற்கிறது எல்லாமே என் கண்ணுக்கு ராமராக எப்போ தெரிய ஆரம்பிக்குதோ அப்போ எனக்கு பேதமே இருக்காது. அதுதான் உண்மையான ராம பக்தி. எப்போ வேற்றுது இது வேற அது வேறன்னு நம்ம பிரித்து பார்க்க தோணுதோ அப்போ அவங்கெல்லாம் உண்மையான பக்தர்கள் கிடையாது. இன்னும் சாதாரண நிலையில தான் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் பல வாட்டி பிறந்து பல வாட்டி பிறந்து பிறந்து அந்த ஆத்மா சுத்திகரித்து சுத்திகரித்து தான் பகவான்கிட்ட போக முடியும். போராம குணங்கள், போராம எண்ணங்கள், தீய குணங்கள் இதெல்லாம் இப்போ என்கிட்ட இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வேறு அறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சல்லடை போட்டு சலித்து தூய்மை ஆக்கிற வரைக்கும் பிறந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரே பிறவியில் எல்லாம் கிடச்சிடாது. அப்படி ஒரே பிறவியில் கிடைக்கணும்னாலும் அது பல பிறவி அவங்க நிறையா அனுபவப்பட்டதெல்லாம் சேர்த்து தான் அந்த பிறவியில் கொடுத்துருப்பாங்க.
முயற்சி பண்ணால் ஜெயிக்கலாம், இல்லாட்டி பல வாட்டி பிறக்கணும். நிறைய படிக்கணும், நிறைய கேட்கணும், நிறைய சாதுகள் எடுக்கணும், தர்க்கங்களை தவிர்க்கணும். மெயினாக என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ இப்போ சொல்கிறது பூரா இதுக்காக இல்லை, என்னுடைய ரெஃபரன்ஸுக்காக தான் நான் பதிவு பண்ணிக்கிறேன். எனக்குள்ளேயே இன்னும் அந்த சில தீய எண்ணங்கள்லாம் இருக்கும், இருக்கும் இல்லை இருக்குது. அதெல்லாம் இன்னும் களை எடுக்கணும். களை எடுத்தால் மட்டும்தான் ராமபெருமான்கிட்ட போய் சேர முடியும். இல்லாட்டி இப்படி தூரமாக உட்காந்துட்டு ராமபெருமானை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கலாம். ராமபெருமான்கிட்ட எப்போ போக முடியும்? இந்த ஆத்மா தூய்மையாக ஆகும்போது அந்த ராமபெருமானே ஆளாக அவரே வந்து அழைச்சிட்டு போயிடுவார். ஜெய் சீதாராம்.